எனக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னோட சித்தியோ என்னோட அத்தையோ அக்காவோ தங்கச்சி யாரோ ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த துறையில வேலை பாக்குறாங்க. அவங்கள போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்களாம் ஒழுக்கம் கெட்டவங்க, அவங்களாம் இப்படிதான் இருப்பாங்க சர்டிஃபிகேட் கொடுக்குறது இந்த ஆள் யார்? ரொம்ப ஆபத்தான ஆளுங்க. சமூக விரோதிக்கு உண்டான அனைத்து அம்சங்களையும் வச்சிருக்கிற ஒரே ஆள் தான் வந்து இந்த சவுக்கு சங்கர். இவர் சொல்றாருல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு, என்ன ஆதாரம்? நான் ஆதாரத்தோட பேசுறேன், உலகம் ஃபுல்லா அந்த வீடியோ பார்த்து இவர் அந்த மாதிரி ஒரு ஆதாரத்தை கொடுக்கணும்ல. இவர் வந்து ஒரு முழுக்க முழுக்க சாதிய வன்மம் பிடிச்ச ஒரு நபர். இவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்? இவர் வந்து சமுதாயத்தை சேர்ந்தவர். இவர் முக்குலத்தோர் சமுதாயத்துல வந்து தேவர் ஜெயந்திக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாப்புல. அவர் என்ன வந்து முக்குலத்தோருக்கான தலைவரா, இல்ல தமிழர்களுக்கான தலைவரா, இல்ல இந்தியருக்கான தலைவரா? அவர் உலக தலைவர் சார் அவரு.
சவுக்கு சங்கரோட விவகாரம் மிக பரபரப்பா போயிட்டு இருக்கு. பெண் காவலரை அவதூறு பரப்பிய வழக்கில் கைது செய்யப்பட்டார். மேலும் ஒரு வழக்கு வந்து அடுத்தடுத்து பதிவு செய்யப்பட்டது. அதாவது கோயம்புத்தூர்ல வழக்கறிஞர் ஒருத்தர் பதிவு பண்றாரு.
ம்.
பாஜக ஓபிசி அணியை சேர்ந்த திருச்சி சூர்யாவும் வழக்கு பதிவு பண்ணியிருக்காரு. அதாவது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் குரு பூஜையை இழிவுபடுத்தும் விதத்தில் சவுக்கு சங்கர் பேசியிருக்கிறார். அந்த குரு பூஜையில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, தேவர் சமுதாயங்கள் ராமநாதபுரத்துல இருக்கிற கல்லூரி பேரையும், அதாவது தேவர் சமுதாய இளைஞர்கள் படிக்கக்கூடிய அந்த பெரும்பாலும் படிக்கக்கூடிய கல்லூரியில் படித்து வருபவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுப்பதற்கே பெரும் நிறுவனங்கள் அஞ்சுகிறது அப்படின்று ஒரு சமுதாயத்தை குறிப்பிட்டு பேச அடுத்தடுத்த வழக்குகள் தொடர்ந்து சவுக்கு சங்கர் மீது பதியப்பட்டு வருது.
ம்.
அதை பத்தி என்ன சார் சொல்றீங்க?
இல்ல, சவுக்கு சங்கர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு திடீர்னு வந்து அவர் மேல இத்தனை வழக்குகள் பாயுது, அவர் மேல குண்டாஸ் போடுறாங்க, அதை ஒரு நீதிபதி வந்து ரத்து பண்றாப்புல, கேட்டா அதுக்கு ஒரு அழுத்தம் இருக்குன்றாப்புல. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வரிசையா வந்து வழக்குகள் வந்து டெய்லி வந்து பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. அப்புறம் வந்து சிறையில வச்சு வந்து பாத்தீங்கன்னா என்னை கையை உடைச்சிட்டாங்க, ஆஹ் ஒரு இருட்டரில் விட்டு அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அதை வந்து சிறை கண்காணிப்பாளரோட பேரமுக்குன்னு சொல்றாப்புல. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர் என்ன பேசினாரு என்ன செய்தாருன்றதை வந்து பாத்தீங்கன்னா தள்ளி வச்சு பாக்குற மாதிரி பொதுமக்களுக்கு என்ன தெரியும்னா, இவரை பத்தி தெரியாத பொதுமக்களுக்கு என்ன தெரியும்னா, ஏதோ இவர் மேல வந்து பாத்தீங்கன்னா வந்து ஆஹ் வன்மத்தை கக்கிற மாதிரியும், இவரை வந்து பாத்தீங்கன்னா இந்த சம் முக்குலத்த சமுதாயம் வந்து இவரை வந்து பாத்தீங்கன்னா ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி தெரியும். ஆனா இவர் கடந்து வந்த பாதையும் இவர் எப்படிப்பட்ட ஆள் முதல் தெரிஞ்சுங்க. இவர் வந்து ஒரு முழுக்க முழுக்க சாதிய வன்மம் பிடிச்ச ஒரு நபர். இவருடைய சொந்த சாதி வந்து பாத்தீங்கன்னா வந்து என்னன்றதை வந்து வெளியே தெரியாம ஒரு பொது அரசியல்வாதி மாதிரி காமிச்சுக்கிட்டும், ஒரு பொதுவான வந்து அரசியல் விமர்சகர் மாதிரி தன்னை வந்து காமிச்சுக்கிட்டு, இவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்? சமுதாயத்தை சேர்ந்தவர். அதை வந்து பாத்தீங்கன்னா என்னைக்கு வந்து அவர் சொன்னதே கிடையாது. ஆனா வன்னியர்களை பத்தி அவர் கேவலப்படுத்தி பேசுவாப்ல, ராமதாஸ் ஐயாவை பத்தி கேவலமா பேசுவாப்ல, முக்குலத்தோரை பத்தி கேவலமா பேசுவாப்ல, அப்புறம் இங்க இருக்க எந்தெந்த தமிழ் சாதியெல்லாம் இருக்க எல்லாத்தையும் கேவலமா பேசுவாப்ல. அதே மாதிரி வந்து இந்த சமுதாயத்தை சேர்ந்த அரசியல்வாதிகளையும் வந்து கடுமையா விமர்சனம் பண்ணுவாப்ல. ஆனா தான் சொந்த சாதியை சேர்ந்த
இல்ல, அவரு டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களையுமே கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காருல்ல.
கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து அவர் சமுதாயத்தை சேர்ந்தவர் இல்லைன்னு சொல்லியே வந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை போய்கிட்டு இருக்கு.
ம்.
அப்புறம் அவர் விமர்சனம் பண்ணதானே செய்வாப்புல.
இல்ல, டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களையும் கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு. அவரோட பையன் ஷியாம் அவர்களையும் கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அதைத்தான் நானும் சொல்றேன் அதைத்தான் நானும் சொல்றேன் சார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணசாமி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் இல்லைன்னு சொல்லியே வந்து வழக்கு இன்னும் இருக்கு.
ம். ம்.
அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அவர் எந்த சமுதாயத்தை சேர்ந்த, கோயம்புத்தூரை சேர்ந்தவர், அவர் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர் சொல்லி கான்ட்ரவர்சி போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இவர் சொல்றாருல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லிட்டு, என்ன ஆதார, நான் ஆதாரத்தோட பேசுறேன், உலகம் ஃபுல்லா அந்த வீடியோ பார்த்துச்சு. இவர் அந்த மாதிரி ஒரு ஆதாரத்தை கொடுக்கணும்ல. எந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பண்ணாங்க? ஒவ்வொரு வயல்லையும் வந்து பாத்தீங்கன்னா கொரோனா தடை இருந்தப்ப வந்து வயக்காட்டுல வரப்புல வந்து பாத்தீங்கன்னா வந்து இருக்கிற எல்லா சமுதாய பெண்களும் வந்து பாத்தீங்கன்னா வந்து முளைப்பாரி தூக்கிக்கிட்டு வரப்புல நடந்து போய் வந்து அந்த பசங்க போனாங்க. அங்க இருக்க போலீஸ்காரங்க, ஏமா உங்களுக்கு உயிர் மேல ஆசையே இல்லையா, நாங்க தடை போட்டுருக்கோம் இப்படி வந்து நிக்கிறீங்களேமா அப்படின்னு சொல்லி வந்து அங்க இருந்து டிஎஸ்பில இருந்து இன்ஸ்பெக்டர்ல இருந்து வான் பண்ண பிறகு நாங்க போய் நாங்க வந்து அவனை சாமி கும்பிட்டுதான் போவோம்னு சொல்லி இருந்த இடத்துல, அப்படிப்பட்ட ஒரு அசாரம், ஒரு நல்ல ஒரு சூழ்நிலை இருக்கிற ஒரு இடத்துல, ஒரு சுச்சுவேஷன் இருக்கிற இடத்துல இவர் இந்த மாதிரி பேசுறது வந்து சுயசாதி அரிப்பு தானே. அப்ப இந்த சாதி மேல வந்து இந்த சமுதாயத்து மேல வந்து எவ்வளவு வன்மவாதியா இருந்திருப்பாரு இவரு. நீங்க சொன்னீங்க இது ஒண்ணு மட்டும் கிடையாது, இவரும் இந்த உலக உலகத்திலே பெரிய ஊடகவியலாளரா வந்து தன்னை வந்து காமிக்கிற ஃபெலிக்ஸ் சொல்லுவாரு பாத்தீங்களா, ஆமா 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 சி சி நான் பாத்துக்கிட்டேன், ஆமா ஆமா I observe it. என்னமோ இவர் வந்து பாத்தீங்கன்னா வந்து எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிற டிடெக்டிவ் மாதிரி இந்த ஃபெலிக்ஸ்ன்றவரு இங்க இவர் சொன்னோன்னே வந்து ஆமா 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 தோழர் நான் பாத்துருக்கேன் தோழர், ஆஹ் அப்சர்வ் பண்ணிருக்கேன், ஆமா நீ கோர்ட்ல போய் கொடுக்க வேண்டியது எவிடன்ஸ் எல்லாத்தையும். அன்னைக்கு உட்காந்து ரெண்டு பேரும் அவ்வளவு நக்கல் பண்றாங்க, தேவர்கே பகவான்கே அப்படின்னு வந்து இவன் வந்து இந்த savukku shankar வந்து பாத்தீங்கன்னா வந்து நக்கல் பண்றான். அதுக்கு ஆப்போசிட்ல ஃபெலிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரே ஒரு சிரிப்பு, நக்கல் சிரிப்பு. காரணம் என்ன? சொந்த சாதி வந்து பாத்தீங்கன்னா சாதிய வன்மம் தானே அது, அதோட வேற என்ன இருக்க முடியும் சொல்லுங்க. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து நக்கல், அதாவது ஒரு ஒரு பத்து பேர் இருபது பேர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விதமா நினைக்கக்கூடிய, ஒரு கெட்டவராகவே இருந்தாலும் ஒரு நல்ல விதமா நினைக்கக்கூடிய ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சம ஒரு சமுதாயம் வந்து இருக்குன்னா அதை பார்த்துட்டு வந்து அவங்களோட உணர்ச்சிக்கு மரியாதை கொடுத்து ஒதுங்கி போற காலகட்டம் இது. சரி, அவங்க சமுதாயத்தை ஒரு தலைவரா நினைக்கிறாங்க, அதை வந்து அவங்க கும்பிட்டு போறது என்ன தப்பு அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா வந்து இங்க இருக்க முக்குலத்தோர் சமுதாய கோடிக்கணக்கான மக்கள் வந்து தெய்வமா நினைக்கக்கூடிய ஒருத்தவரை, அனைத்து சாதியரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைவரை, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸோட வந்து தென்னகத்தின் போஸ்ன்னு அழைக்கப்பட்ட ஒருத்தவரை இந்திய அரசாங்கத்தினால வந்து ரெகனைஸ் பண்ணி இந்தியன் பார்லிமெண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து புகைப்படம் திறக்கப்பட்ட ஒருத்தரை பத்தி சிலை வச்சவரை பத்தி நக்கலும் நையாண்டியும் சாதி வன்மத்தோட வந்து பாத்தீங்கன்னா வந்து சாக்கடையை சேர்த்து சேர்த்தவரை அடிப்பீங்க.
செலவு வச்சிருக்காங்க.
இங்க இருக்கும் புறம் பார்த்து சும்மா இருப்பாங்களா? நான் கேட்கிறேன், நான் சும்மா இருப்பாங்கன்னு கேட்கிறேன் நான். அதுக்காண்டி வந்து பாத்தீங்கன்னா வன்முறை வன்முறை தான் வந்து பாத்தீங்கன்னா தீர்வு எதுவும் கிடையாது. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்னைக்கே நேதாஜி இளைஞர் சங்கத்துல வந்து அண்ணன் பசும்பொன் முத்து அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பெட்டிஷன் போட்டாங்க. அன்னைக்கு அந்த பெட்டிஷன் ஏத்துக்கல. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த கோயம்புத்தூர்ல போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா இதே வந்து நம்ம பசும்பொன் முத்தண்ணன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் உடனே அந்த கம்ப்ளைண்ட் ஏற்கப்பட்டுச்சு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இவர் அண்ணன் திருச்சி சூர்யா அவர்கள், BJP யோட முக்கிய பிரமுகராக இருக்கக்கூடிய அண்ணன் திருச்சி சூர்யா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா திருச்சி கமிஷன் ஆபீசர் நேரடியா போய் கம்ப்ளைண்ட் பண்றாப்புல போய்.
கம்ப்ளைண்ட் பண்ண தான் சார் செய்வாங்க. அவர் ஒரு தேசிய தலைவர் சார். அவரு அவர் என்ன வந்து முக்குலத்தோருக்கான தலைவரா, இல்ல தமிழர்களுக்கான தலைவரா, இல்ல இந்தியருக்கான தலைவரா? அவர் உலக தலைவர் சார். அவரு அவர் ஜப்பானுக்கு வந்து ஜப்பான்ல போயிட்டு வந்து பார்த்தா ஜப்பான்ல அன்னைக்கு இருந்த புரட்சியில வந்து பார்த்தீங்கன்னா வந்து பங்கெடுத்தவர் அவரு. எவ்வளவு பெரிய ஒருத்தர், ஒரு ஒரு நல்ல மனிதர், ஒரு தெய்வமாக வந்து நீங்க வணங்கக்கூடியவர், மனிதர் வந்து தெய்வம் மாறக்கூடியவர். அவரை பத்தி வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் பேசியும் இந்த சமுதாய இளைஞர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து சட்ட ரீதியா போறாங்க பாத்தீங்களா, அதுதான் இந்த சமுதாயத்தோட வந்து அடுத்த கட்ட வளர்ச்சியா நான் பாக்குறேன். நான் இதே இது வந்து முப்பது வருஷம் முன்னாடி பேசியிருந்தாங்கன்னா வந்து அது எந்த மாதிரி வன்முறையா வந்து மாறி இருக்குன்னு சொல்லி வந்து அது உங்களுக்கும் தெரியும், இங்க இருக்க தமிழக அரசாங்கத்துக்கு தெரியும், காவல்துறைக்கும் தெரியும். இன்னைக்கு வந்து இந்த சமுதாய இளைஞர்கள் வந்து எவ்வளவு முதிர்ச்சி அடைஞ்சு நமக்கு ஒரு சட்டம் இருக்கு, சட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா
இல்ல சார், இப்ப வழக்கு கொடுத்துருக்காங்க, savukku shankar மீது வழக்கு கொடுத்துருக்காங்க. போற போக்குல ஒரு புகார் கொடுத்துட்டு கடந்து சென்றுனா அடுத்தடுத்து நபர்கள் பேசத்தான் செய்வாங்க. அப்போ உங்களுடைய அந்த சமுதாயம் சார்ந்த ஒரு வழக்கறிஞர்களோ கடுமையான முயற்சி எடுத்து savukku shankar போன்ற ஆட்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்தாதானே அடுத்த ஒரு நபர் பேச மாட்டாங்க சார். அதற்கான முயற்சிகளை எடுப்பார்கள் அந்த அந்த சமூகத்தை சார்ந்த வழக்கறிஞர்.
இல்ல இல்ல கண்டிப்பா கண்டிப்பா இதுக்கு வந்து இந்த சமுதாயத்துக்குன்னு சொல்லி வந்து முக்குலத்தோர் சட்ட இயக்கம் சொல்லி வந்து முக்குலத்தோர்ல இருக்கிற வந்து வழக்கறிஞர்களை வந்து உள்ளடக்கிய ஒரு இயக்கம் உருவாக்கி அதை Tamilnadu ஃபுல்லா வந்து பாத்தீங்கன்னா அதை கொண்டு சென்றுட்டு இருக்காங்க. அவங்க தங்க தரப்பு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதே போல வந்து பார்த்தா நேதாஜி இளைஞர் சங்கத்துல வந்து அண்ணன் பசும்பொன் முத்து அவர்களும் இதை கொண்டு போயிட்டு தான் இருக்காங்க. இதை வந்து என்னோட ஒரு தனிப்பட்ட ஒரு அபிப்பிராயம் என்னன்னா வந்து இதர முக்குலத்தோர் தலைவர்கள் வந்து பாத்தீங்கன்னா வந்து அன்னைக்கு ஒரு பெட்டிஷன் கொடுத்திருந்தாங்கன்னா இது பெரிய விஷயமா இருக்கும். ஆனா யாரும் கொடுக்கலன்றதுதான் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய வருத்தமா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு பதிவு பண்றேன் நான் இதை. ஆனா இன்னைக்கு வந்து காலகட்டங்கள்ல வந்து கண்டிப்பா இந்த கேஸை வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு காலகட்டத்திலையும் வந்து அவர் பசும்பொன் முத்தண்ணன் அவர்களோ இல்ல இதர வழக்கறிஞர்களோ வந்து பாத்தீங்கன்னா பின்வாங்க போறது கிடையாது. பேசியது தவறு. இது வெறும் வந்து அவதூறு மட்டும் கிடையாது, சமுதாயத்துக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா வந்து கலவரத்தை தூண்டுறது. இது சமுதாய இளைஞர்கள் வந்து பார்த்தா கலவரத்தை தூண்டுறது, பொது சொத்தை சேதப்படுத்துற மாதிரி வந்து பார்த்தா வன்முறை தூண்டுற மாதிரி பேச வைக்கிறது. ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு வன்முறை தூண்டுறதுக்கு எது வந்து பாத்தீங்கன்னா வந்து உணர்ச்சியை தூண்டுன்னு வந்து தெரிஞ்சுக்கிட்டு பேசுறாப்புல. savukku shankar சாதாரண ஆளா நினைச்சுக்கிறாதீங்க, பக்கா கிரிமினல், பக்கா கிரிமினல் இருக்கு உடம்பு போல சாதிய வன்மம். தென் மாவட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து கூலிப்படை தலைவர்களோட வந்து பாத்தீங்கன்னா வந்து கூட்டணியில இருக்கிறவர், அதுக்கு வீடியோ ஆதாரமே இருக்கு. பலதரப்பட்ட சாதிய கொலைகளையும் பலதரப்பட்ட கூலிக்கான கொலைகளையும் செய்த நபர்களோட வந்து பார்த்தீங்கன்னா நேரடி தொடர்பு உள்ளவர் அவர். இதை நான் வந்து பார்த்தீங்கன்னா இங்க நான் நேரடியாக பதிவு பண்றேன். நான் நான் என்ன பதிவு பண்றது, அவரே அவர் தன்னோட வந்து சேனல்லையும் தன்னோட ஃபேஸ்புக்லயும் வந்து பதிவு பண்ணியிருக்காப்புல. அவங்களாம் வந்து ஒரு சமுதாய தலைவர் மாதிரி காமிச்சுக்கிட்டு அவங்களுக்கு மாலை போடுறதும் அவங்களுக்கு இவர் மாலை போடுறதும் என்ன கூலிப்படை தலைவர்களோட வந்து பாத்தீங்கன்னா வந்து நேரடி தொடர்பு வச்சிருக்கிற இவர் வந்து சமூக செயற்பாட்டாளரா? இவரை கூட்டு இன்டர்வியூ எடுக்கிற வந்து பாத்தீங்கன்னா ஃபெலிக்ஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து உலக ஊடகவியலாளரா? நான் தெரியாம தான் கேட்கிறேன். நான் தயவு செய்து அரசாங்கம் இன்னைக்கு இருக்க வந்து திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் இதை ரொம்ப கருத்தில் கொண்டு குண்டாசோட நிக்காம இவருடைய அனைத்து வழக்குகளையும் அவசர வழக்காக வந்து பாத்தீங்கன்னா எடுத்துக்கொண்டு இவருக்கு கடுமையான தண்டனை கொடுத்து இவரை வந்து பாத்தீங்கன்னா வந்து வெளியே விட்டீங்கன்னா, இவரை வெளியே உலாவ விட்டீங்கன்னா எல்லா சமுதாயத்துக்குள்ளேயும் பிணக்கத்தை ஏற்படுத்தி தென் மாவட்டங்களை வந்து மிகப்பெரிய சாதி கலவரத்தை ஏற்படுத்துவாருன்றதை வந்து நான் இந்த இடத்த கடுமையா வந்து பதிவு பண்ணேன். savukku shankar வந்து பாத்தீங்கன்னா அந்த காவல்துறையில வேலை பார்க்குற அந்த பெண்களை பத்தி இவங்க வந்து அவங்கள வச்சிருப்பாங்க, அது ரொம்ப கொச்சையா வந்து பேசியிருப்பாப்புல. நான் ஒரே ஒரு விஷயம் தான் கேட்கறேன். நான் Tamilnadu ல இருக்கிற அனைத்து மக்களுக்குமே, இப்ப நீங்க இருக்கீங்க, நான் இருக்கேன், ஏதோ ஒரு வழியில வந்து பாத்தீங்கன்னா பெண் போலீஸ்ல ஒரு அக்காவோ ஒரு தங்கையோ ஒரு அத்தையோ ஒரு சித்தியோ ஏன் அம்மாவோ யாரோ ஒருத்தவங்க வந்து பணிபுரியாம இருப்பாங்களா சொல்லுங்க நீங்க? அப்ப ஒட்டுமொத்த பெண்களையும் வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு கேவலப்படுத்துறாப்புல, ஒட்டுமொத்த தமிழர்களையும் இங்க இருக்க Tamilnadu ல இருக்க எல்லா தமிழர்களையும் கேவலப்படுத்துறாப்புல. எனக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னோட சித்தியோ என்னோட அத்தையோ அக்காவோ தங்கச்சி யாரோ ஒரு ஆள் வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த துறையில வேலை பாக்குறாங்க. அவங்கள போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்களாம் ஒழுக்கம் கெட்டவங்க, அவங்களாம் இப்படிதான் இருப்பாங்க சர்டிஃபிகேட் கொடுக்குறது இந்த ஆள் யாருங்க? இவர் யாரு? முத இவர் சர்டிஃபிகேட் கொடுக்குறது இவர் யாரு? இவருக்கு யார் அந்த அதிகாரம் கொடுத்தாரு? யாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா வந்து பொத்தம் பொதுவா பேசுறதுக்கு வந்து எவ்வளவு ஒரு தவறான விஷயம். இது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். கடைசி வரைக்கும் வெளியே வரக்கூடாது. உள்ளேயே போட்டு வந்து பாத்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி வந்து சிந்தனை எல்லாம் வந்து மண்டையில இருந்து உரியனதுக்கு அப்புறம் தான் வந்து அதனால வெளியே விடணும். ரொம்ப ஆபத்தான ஆளுங்க. சமூக விரோதிக்கு உண்டான அனைத்து அம்சங்களையும் வச்சிருக்கிற ஒரே ஆள் தான் வந்து இந்த savukku shankar.
இப்ப சமீப காலமா பாத்தீங்கன்னா நாளுக்கு நாள் எல்லா சாதியிலுமே பாத்தீங்கன்னா சங்கங்கள் அதிகரித்தே வருது சார். இது வந்து இன்றைய காலகட்டத்திற்கு ஒரு ஆரோக்கியமான விஷயமா இல்ல ஒரு ஆபத்து விளைவிக்கக்கூடிய ஒரு விஷயமா சார்?
இல்ல, இந்த சாதி சங்கங்கள் வந்து ஏன் உருவாகுது, ஏன் அதிகரிக்கிறதுன்றது வந்து காரணம் வந்து பாத்தீங்கன்னா இது வந்து ஒவ்வொரு சாதிக்குள்ளேயும் வந்து தங்களை வந்து நிலைப்படுத்துறதுக்காண்டி வந்து உருவாக்கப்படுது அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து என்னோட பார்வையில அப்படி கிடையாது. இங்க என்ன நடக்குதுன்னா, வெளியே வந்து நீங்க இது பெரியார் பூமி, இது பெரியார் மண்ணு, இது திராவிட மண்ணு, இங்க வந்து பாத்தீங்கன்னா சாதிகள் கிடையாது, சாதிகள் இல்லை, ஆஹ் சாதியை வந்து பாத்தீங்கன்னா வந்து மோதலை தவிர்க்கணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும், எல்லாம் வெளியே பேசுறாங்க. ஆனா உள்ள சிஸ்டம் எப்படி இருக்கு? ஒரு குழந்தை பிறந்து அது வந்து ஒரு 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 ஸ்கூலுக்கு போறப்ப ஒரு ஸ்கூலுக்கு போறப்ப வந்து ஃபர்ஸ்ட் கேட்கறதே வந்து பாத்தீங்கன்னா என்ன கேட்கறாங்க? சாதி சான்றிதழ் தான் கேட்கறாங்க. சரி, அப்படி சேர அந்த குழந்தையோட சாதி சான்றிதழ் சொல்லி வந்து கே சாதியை சொல்லி வந்து சேர்க்கிறாங்க. அந்த குழந்தைக்கு வந்து ஸ்கூல்ல scholarship, கல்வி உதவித்தொகைன்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. எப்படி கொடுக்குறாங்க? பிசிக்கு பத்து ரூபா, எம்பிசிக்கு பதினஞ்சு ரூபா, எஸ்சி எஸ்டிக்கு இருபது ரூபா. நடக்குதா இல்லையா? அதே குழந்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து டென்த் முடிச்சுட்டு பிளஸ் ஒன் வந்து பாத்தீங்கன்னா பிளஸ் ஒன் பிளஸ் டூ முடிச்சுட்டு ஒரு கல்லூரியில சேரப்போ போகுது. அந்த கல்லூரியில சேரப்ப என்ன சொல்றாங்க? பிசிக்கு இத்தனை சீட்டு, எம்பிசிக்கு இத்தனை சீட்டு, எஸ்சி எஸ்டிக்கு இத்தனை சீட்டுன்னு சொல்லி வந்து பார்த்தா சேர்க்கப்படுதே தவிர அந்த குழந்தையோட மார்க்கின் அடிப்படையில, அந்த மார்க் அடிப்படையில வந்து பார்த்தா எங்கேயா சேர்க்கப்படுதா? நீங்க என்ன மார்க் எடுத்தாலும் சரி, இத்தனை நூறு சீட் இருக்குன்னா அந்த நூறு சீட்ல வந்து பாத்தீங்கன்னா பிசிக்கு முப்பது, எம்பிசிக்கு இருபது, எஸ்சி எஸ்டிக்கு இத்தனைன்னு சொல்லி பிரிச்சுறாங்க. அங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து திறமையில வந்து அங்க பேசப்பட போறது கிடையாது. அதே போல அந்த கல்லூரியில சேர்ந்ததுக்கு பின்பாக அங்க கல்லூரியில வந்து பாத்தீங்கன்னா கல்வி உதவித்தொகை கொடுக்கும். எப்படி கொடுக்குறாங்க? நூறு ரூபா பிசிக்கு, இருநூறு ரூபா வந்து எம்பிசிக்கு, ஐநூறு ரூபா வந்து எஸ்சி எஸ்டிக்கு. சில கல்லூரியில வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு ஃபீஸே கிடையாது. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா வந்து இங்க ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சகம் மூலமாக இங்க வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஹாஸ்டல்ஸ் இருக்கு. எல்லா மாவட்டத்திலையும் ஹாஸ்டல்ஸ் இருக்கு. இந்த ஹாஸ்டல்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து மூணு வேளை சாப்பாடு உணவு ஃப்ரீ, தங்குற இடம் ஃப்ரீ, அவங்க வேலை கிடைக்கிற வரைக்கும் அதில் தங்கிக்கலாம். இந்த மாதிரி சென்னையில இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஹாஸ்டல்ஸ் இருக்கு. இந்த ஹாஸ்டல்ஸ் பூரா வந்து பாத்தீங்கன்னா வந்து அவங்களுக்கு மட்டும் தனியா அலோகேட் பண்ணியிருக்குது. ஆனா இங்க கள்ளர் கல்வி கழகத்தை வந்து நீங்க என்ன பண்றீங்க, கொண்டு போய் வந்து பாத்தீங்கன்னா வந்து பொது போய் சேர்க்கிறீங்க. இன்னைக்கு வந்து அந்த சமுதாயம் வந்து குற்றப்பெருமை சட்டத்தினால பாதிக்கப்பட்டாங்க, இவங்களுக்கு வந்து கல்வி வேணும்னு சொல்லி வெள்ளக்காரன் செஞ்சு கொடுத்ததையே வந்து நீங்க புடுங்குற இந்த சமுதாயம், இந்த தமிழக அரசாங்கமும் இன்னைக்கு இருக்க அரசியல்வாதி மத்தியில சாதி சங்கம் வளருமா வளராதா? கள்ளர் கல்வி கழகம் எதுக்காண்டி உருவாக்கப்பட்டது? அது அந்த சமுதாயத்துக்காண்டி உருவாக்கப்பட்டதை நீங்க பொது கல்வி நிறுவனத்துல எப்படி சேர்ப்பீங்க? நீங்க எப்படி சேர்ப்பீங்க? இன்னைக்கு நீங்க வந்து சமூக நீதி பேசுற இந்த அரசாங்கமும் சரி, சமூக நீதி பேசுற இங்க இந்த சிஸ்டமேட்டிக்கும் சரி, இது எப்படி நீங்க சரிப்படுத்த போறீங்க? எப்படி வந்து ஆதி திராவிட நலத்துறை நலத்துறைன்னு சொல்லி தனியா இருக்கோ, அதே மாதிரி பிற்படுத்தப்பட்ட நலவாரியம் ஒண்ணு இருக்கு. அது வந்து இங்க இருக்கிற பிசில இருக்கிற கோணா இருக்கோ, நாடா இருக்கோ, செட்டியா இருக்கோ, இங்க இருக்க இதர பிற்படுத்தப்பட்ட சாதிகளுக்கு ஏதாவது தெரியுமா? இப்படி ஒரு வாரியம் இருக்கிறது யாருக்கும் தெரியாது. அந்த வாரியம் என்ன பண்ணிட்டு இருக்கு? எத்தனை பிற்ப பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து கல்வியை வந்து பெற்றுக் கொடுத்திருக்கு? எத்தனை பிற்படுத்தப்பட்ட அந்த சமுதாயத்துல இருக்கிற வந்து அந்த மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கு? என்ன செஞ்சிருக்கு? ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? பிற்படுத்தப்பட்ட துறை அந்த நலவாரியம் இது வரைக்கும் இந்த அமைக்கப்பட்ட நாள்ல இருந்து இப்ப வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கல்வி வேலை வாய்ப்பு இதுல வந்து அந்த சமுதாய மக்களுக்கு என்ன செஞ்சிருக்குன்னு சொல்லி கொடுக்க முடியும்? வெள்ளை அறிக்கை கொடுக்கணுமா? கொடுக்க முடியாது. சரி, சீர்மரப மரபினத்துறை நலவாரியம்னு ஒண்ணு இருக்கு. இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சீர்மரபினர்களுக்காக அறுபத்தி ஒன்பது சாதி மக்களுக்காக வளையர், குறவர், பிரமலைக்கள்ளர், கூத்தப்பால் கள்ளர், கொண்டை கோட்டை மறவர் உள்ளிட்ட ஆஹ் இவர் ஆஹ் ஆற்காடு குறவர்கள்னு சொல்லி வந்து இருக்கிற அந்த அறுபத்தி ஒன்பது சாதிகளுக்கும் என்ன செஞ்சிருக்காங்க, கல்வி வேலைவாய்ப்புல என்ன செஞ்சிருக்குன்னு சொல்லி ஒரு வெள்ளை அறிக்கை கொடுக்க முடியுமா? நீங்க ஏற்படுத்தி கொடுத்த வந்து இந்த சமூக நீதின்றது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சாதி மக்களுக்கு உண்டான சமூக நீதியா இருக்கிறப்ப இது எப்படி வந்து பாத்தீங்கன்னா வந்து ஏத்துக்க முடியும்? உடனே நீங்க என்ன கொண்டு வருவீங்க தெரியுமா? ஏன் நீங்களே கேட்பீங்க, ஏன் சார் இப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா சாதிய கொலைகள் நடக்கிறது இல்லையா, ஆஹ் இது நடக்கிறது இல்லையா, பண்றது இல்லையா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்பீங்க. ஆனா கையில வந்து இந்த இடத்துல ஒரு புண்ணு வருது சார், இந்த இடத்துல வந்து பார்த்தோம் காயம் பட்டுச்சு, இந்த புண்ணு வந்ததுக்காண்டி வந்து இந்த புண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா மருந்து கொடுப்பீங்களா, இல்ல இந்த கையை வெட்டி எடுத்துருவீங்களா தனியா? இங்க நடக்கிறது அப்படிதானே. ஏதோ வருஷத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு இடத்துல நடக்குது, அஞ்சு இடத்துல நடக்குதுன்னு அதை பத்தி மட்டுமே பேசுற இந்த ஊடகங்கள் இந்த பிற்படுத்தப்பட்ட நலத்துறை மக்களுக்கும் இந்த சீர்மரபு மக்களுக்கும் மத்த சமுதாய மக்களுக்கு இந்த இந்த Tamilnadu ன்றது தமிழர்கள்ன்றது அனைத்து சாதிகளும் தமிழ் சாதிகளும் சேர்த்ததானே தமிழர்கள். இதுல இவங்களை தவிர்த்துட்டு தலித் மக்களை தவிர்த்து விட்டு நீ மத்த சமுதாய மக்களுக்கு நீ என்ன செஞ்சிருக்கீங்க கேட்டீங்கன்னா என்ன பதில் சொல்லுவாங்க சொல்லுங்க? அதனாலதான் வந்து இன்னைக்கு கோனார் சங்கங்கள், செட்டியார் சங்கங்கள், ஆஹ் இது கள்ளர் சங்கங்கள், மறவர் சங்கங்கள், முக்குலத்தோர் சங்கங்கள் சொல்லி சங்கங்கள் பெரியகிட்டே தான் சார் இருக்கும். இதை நீங்க சரிப்படுத்தலைன்னா நீங்க எழுதி வச்சுக்கோங்க, இன்னும் முப்பது வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா தெருவுக்கு ஒரு சாதி சங்கம் இருக்கும்.
உங்கள் Dinaseval.